உலகெங்கும் வாழும் தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கவங்களும் சரி, ஏற்கனவே கொஞ்சம் யூடியூப்ல ஓன் கண்டென்ட் வீடியோ போட்டிருக்கவங்களும் சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. தயவுசெய்து நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, இந்த கூலி படம் வந்திருக்கு. இந்த கூலி படத்தில் வந்து எல்லா பேருக்கும் மாதிரி தான் நான் கிட்டத்தட்ட என் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 620 வீடியோ கிட்ட நான் போட்டிருக்கேன். அதில் வந்து மேக்ஸிமம் 90%, 95% பார்த்தீங்கன்னா என்னோட வந்து ஓன் வீடியோ தான். அதாவது வேற எந்த ஒரு வீடியோ, வேற எந்த ஒரு படத்தோட கிளிப்போ இல்லை படத்தோட ஆடியோ மேக்ஸிமம் வந்து நான் யூஸ் பண்ணது கிடையாது. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கம்மியாக தானே இருக்குது, வியூஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் வந்து சப்ஸ்கிரைப் கவுண்ட் ஏறட்டும்னு சொல்லிட்டு எல்லா பேரும் மாதிரி தான். அதாவது நிறையா வீடியோ காப்பி பண்ண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வியூஸ் போயிருக்கும். இப்போ 1 லட்சம் 2 லட்சம் வியூஸ் போயிருக்கும். அதே மாதிரி அது மூலமாக வந்து அவங்களுக்கு வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர் கிடச்சிருப்பாங்க. இப்போ ஒரு சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காப்பி பேஸ்ட் வீடியோவாக தான் இருக்கும். அந்த மாதிரி வீடியோஸ் இருக்க சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு சப்ஸ்கிரைபர் 1 லட்சம் 2 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் கவுண்ட் கூடிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ஒரு என்ன சொல்றது 600 வீடியோ போட்டு வந்து கம்மியான சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது, வாட்ச் டைம் வந்து கம்மியாக இருக்கும். சரி, நம்மளும் ஏதாச்சும் ஒரு வீடியோ மட்டும் போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்த்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதனால தயவுசெய்து யாருமே இந்த தப்பை பண்ணாதீங்க. அதாவது என்னன்னா, உங்களோட ஓன் கண்டென்ட் வீடியோ மட்டும் தான் போடுங்க. மேக்ஸிமம் வந்து அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, படத்துலேருந்து ஒரு எந்த ஒரு கிளிப்போயோ ஆடியோவோ மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ண வேணாம். அப்படி யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி இப்போ ஒரு நிமிஷம் பாட்டு வீடியோ வருதுன்னா ஒரு நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக போடாமல் ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் போட்டீங்கன்னா கூட மேக்ஸிமம் வந்து காப்பிரைட்டு ஸ்ட்ரைக் வராமல் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கூலியோட அந்த இந்த ரஜினி சார் பேசுவார்ல அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னுமா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பேசுவார்ல, அது நாகார்ஜுனா கூட பார்ப்பாரு. அந்த மாதிரி இது அதை எடிட் பண்ணி ஒரு வீடியோ வந்துச்சு, அதை அப்படியே நான் காப்பி பண்ணி போட்டேன். அதனால என்ன ஒரு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் எக்ஸ்ன்னு சொல்லி ஒரு இது, அந்த இதுலேருந்து எனக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு. இந்த பிளாக் எக்ஸ் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த மாதிரி காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கறதுனே இருக்க ஒரு கம்பெனி தான். அதாவது சன் டிவி இருக்குன்னா சன் டிவி வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு ஒரு கம்பெனி மாதிரி சொல்லி அவங்க மூலமாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து மேனேஜ் பண்ண முடியாதுல்ல. அதனால இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிக்கு வந்து நம்ம சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு அவங்க மூலமாக வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க. ஏன்னா நான் வீடியோ போட்டது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 21ஆம் தேதி நான் ஆகஸ்ட் வீடியோ போட்டேன். இப்போ நேற்றும் முதல் நேற்று தான் எனக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு. நண்பர்களே, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் 620 வீடியோ போட்டிருக்கேன், எனக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு. ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக்னாலும் நான் தப்பிச்சுக்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 3 ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், சேனல் உங்களுக்கு மொத்தமாக காலி ஆயிரும். இப்போ நீங்கள் போட்ட வீடியோ எதுவுமே வேஸ்ட், எல்லாமே டெலிட் ஆயிரும், ரிமூவ் பண்ணி விட்டுருவாங்க, சேனலை மொத்தமாக டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அதனால தயவுசெய்து உங்களோட ஓன் கண்டென்ட் வீடியோ மட்டும் போடுங்க. மற்றபடி வந்து காப்பி பேஸ்ட் வீடியோ எடுத்து போடுவோமா அப்படின்னு சொல்லி போடாதீங்க. ஏன்னா சீரியஸாக நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் நடந்து போய்கிட்டே இருக்கணும்னா இந்த ஒரு வேலையை பாருங்க. ஏன்னா அவங்க காப்பி பேஸ்ட் வீடியோ போட்டாங்கன்னா அவங்க வந்து அமௌண்ட் சும்மா பார்க்கணும் அந்த மாதிரிலாம் இது நினைக்க மாட்டாங்க போல. ஆனால் நீங்கள் வந்து அமௌண்ட் பார்க்கணும், கொஞ்சம் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும், அடுத்தடுத்த கொஞ்சம் லெவல் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா தயவுசெய்து காப்பி பேஸ்ட் வீடியோ போட வேணாம். ஆடியோ மேக்ஸிமம் யூஸ் பண்ண வேணாம். என்னை கேட்டால் அதை நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் யூஸ் பண்ணாலும் இப்போல்லாம் நிறையா வந்து இப்போ லாஸ்ட்டாக நான் போட்ட அந்த கூலி டீசர் இருக்கும், டீசருக்கு நான் பசங்களை வச்சு நான் போட்டிருப்பேன். அந்த இதுக்கே பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் வந்துருச்சு. அது வந்து நமக்கு அமௌண்ட் கிடைக்காது. காப்பிரைட் கிளைம் வந்தால் பிரச்சனை கிடையாது. காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் பிரச்சனை தான். யாரும் வந்து அடுத்த வீடியோ போட்டு யூஸ் பண்ண வேணாம். இதெல்லாம் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கணும். Thank you very much.